இப்ப ரெண்டு அணி பேசுறத பார்த்தோம்னா யார் இவர் சொல்றதுதான் கரெக்டா இருக்கு. அருமையா பேசுனாங்க, பாயிண்ட் போட்டு போட்டு வச்சாங்க, 1 2 3 4. அதே மாதிரி இவங்க வச்சாங்க. ஃபாரின்ல இருந்து மேற்கோள் காட்டினாங்க, லால இருந்து பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க, சட்டம்ல இருந்து தனி மனித ஒழுக்க விதிகளை எடுத்தாங்க. ஏறக்குறைய பார்த்தா இப்ப நம்ம ஈஸியா 50-50 சொல்லிட்டு போயிடலாம் தான் எனக்கு தோணுது. ஆனாலும் முடியாது. நான் வரும்போதே சொல்லி அனுப்பிட்டான், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் தராசு மாதிரி நிற்கிறோம், எந்த சைடு ரைட்டு நீ தான் பார்க்கணும்னு சொல்லி. அதான் எங்களோட வேலை. நம்ம பாட்டு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, திருமுன்னர் வைப்பு போல போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான். நீங்க ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதுல பிளஸ் பாயிண்ட் இதுதான் நம்ம சேஃப்டி டிபார்ட்மெண்ட் பாதுகாப்பு வெற்றி. ரெண்டு பேருமே பாதுகாப்பு வேணும்னு ஒத்துக்கலாம், கரெக்டா? That is what you want actually. உங்களுக்கு என்ன வேணும் எங்களுக்கு? பாதுகாப்பா நம்ம எல்லாரும் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அவர் ஒரு கோணத்துல பாதுகாப்பு கொஞ்சம் மாறும். உதாரணத்துக்கு ஒரு ஒன்னாவது படிக்கிற குழந்தைகிட்ட டீச்சர் வந்தாங்க, 3 கொய்யா பழம் அப்படி போயிட்டாங்க. ஒரு ரவுண்ட் வந்து கேட்டாங்க, எத்தனை கொய்யா பழமா இருக்கு? நாலே அப்படிங்கிறது குழந்தை. நாலு இங்க இருக்க முடியும், நான் கொடுத்தது 3 தானே. ஓகே, குழந்தை தானே, ஒன்னாவது படிக்கிற குழந்தை தானே. இன்னொரு ரவுண்டு போயிடும். திரும்பியும் கேட்கறாங்க, அப்பா எத்தனை கொய்யா? மிஸ் 4 4. நான் கொடுத்தது 3, திரும்பி 4ன்னு சொல்றதுன்னு கொஞ்சம் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. நல்லா படிக்கிற நல்லா பேசக்கூடிய ஆளு யாரு அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு, தம்பி நீ போய் கேட்கல அப்படின்னாங்க கிளாஸ்ல. அவன் போய் சொன்னான், சுரேஷ் சுரேஷ் தன பழண்டா இருக்கு உங்ககிட்ட கொய்யா பழம் 4 அப்படின்னு குழந்தை பயங்கர கன்ஃபியூஸ் ஆகி டென்ஷன் ஆகி நல்லா வெடிக்கிற லெவல்ல போய் போய் யார் இருப்பாங்க அடுத்தது பிரின்சிபலா ஹெட் மிஸ் தான் கூப்பிட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு 3 பழம் தான் கொடுத்தாங்க. பாப்பா எப்ப கேட்டாலும் 4 4ன்னு சொல்றாங்க. மிஸ் வந்து அதே மாதிரி உங்கள்கிட்ட எத்தனை பழம் கொடுத்தாங்க? எத்தனை பழம் இருக்கு? 4 பழம். 4 பழம் இருக்கு. மிஸ் நான் ஏற்கனவே ஒண்ணு பையில வச்சிருக்கேன், வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன். சோ உங்களோட பார்வையும் சரி அவர்களோட பார்வையும் சரி, பார்வையை பொறுத்த வரைக்கும் கொடுத்தது 3. சோ மிஸ் எக்ஸ்பெக்ட் பண்றது 3 தான் சொல்லணும். உண்மையிலே குழந்தை வீட்டுல இருந்து ஒரு கொய்யா பழம் கொடுத்துருக்கா, அப்ப 4 4 தானே சரியான விடையா இருக்க முடியும். ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒன்னொன்று இருந்தாலும் உண்மை வேறாக. ஆக ஒரு விஷயம் நான் சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே ஒத்துக்கிட்டோம். ஆனா இங்க தலைப்பு என்ன கொடுத்துருக்கோம்? விபத்து இல்லாத சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே, அது வந்து தனிநபரே யார் அப்படிங்கிறது. ரெண்டு பேருமே சப்போர்ட்டிவ் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் சொன்ன மாதிரி மணித்துளிகளை கம்மியா இருக்கிறதுனால ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் வந்து தீர்த்து யோசிக்கிறேன். ஒரு பல்ஸ் எப்படி இருக்கு, யாரு ஒரு ரூபாய் நாணயம், அது ஒரு ரூபாய் நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன்? ஒரு நாணயம் இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒரு பக்கம் நம்மளுடைய சின்னம், இந்திய அரசாங்கத்தினுடைய சின்னம் இருக்கு. இன்னொரு பக்கத்துல 1 அப்படின்னு போட்டு அப்போ 1 ரூபாய். ரெண்டுன்னு போட்டா 2 ரூபாய், 5 5 ரூபாய், 10 10 ரூபாய், 50 50 ரூபாய், 100 100 ரூபாய் பணம். இன்னைக்கு நம்ம ஒரு கிஃப்டா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு இது கொடுக்கறத விட ஒரு 50 ரூபா கொடுத்தா சந்தோஷமா இருப்பேன். ஏன்னா எனக்கு என்ன வேணுமோ அதை நான் வாங்கிட்டு போயிடுவேன். பரவாயில்ல. I'm just இதுக்காக இங்கேயும் சொல்றேன், பொதுவா சொல்றேன். பணம் தான் வாழ்க்கையில முக்கியம் இல்லையா? ஒத்துக்கிறோமா? உணவு நிச்சயமாக முக்கியம், அதுல டவுட் கிடையாது. பொருளாக கொடுக்கும் பொழுது ஒரு பணமாக கொடுத்தோம்னா அதோட மதிப்பு உங்களுக்கு டக்குன்னு தெரியாது. 50 ரூபா 100 இது எவ்வளவு நமக்கு தெரியாது, மேபி 200 ரூபா கூட இருக்கும். ஆனா கையில கொடுக்கும் பொழுது பணம் அதான பேசுது. ஒரு பக்கம் சிங்கம் இந்திய அரசின் முத்திரை, இன்னொரு பக்கம் 5 10 100. ஆக அரசாங்கம் எப்பொழுதுமே சிங்கம் தான், சிங்கமாக இருக்கிறது. ஆனால் அதில் பொறிக்கப்பட்ட 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் அதுதான் மதிப்பு. அந்த பேப்பர், அந்த தாள், அந்த காயின், அந்த ஒரு இரும்பு பொருளுக்கு மதிப்பை கொடுப்பது பின்னாடி 5 10 100 50. அதுபோல் காந்தி பிறந்த தேசம் இது. நாம் எல்லோரும் ஒழுக்கத்தோட தான் இருக்கோம். ஒரு தனி மனிதன் நினைத்தால்தான் மாற்ற முடியும். அரசாங்கம் போடலாம், அருமையான ரோட போடலாம், 50 கிலோமீட்டர் தான் போடணும்னு சொல்லலாம். சுத்தி முத்தி தனி மனிதன் பார்த்து நூறுல போக முடியுமா முடியாதா? முடியும். கரெக்டுங்களா? முடியும். ரைட் சிக்னல் இருக்கு ரெண்டுல. ஆனாலும் ஒரு தனி மனிதன் இருந்தா, ஒரு தனி ஒழுக்கம் இருந்தாதான் அங்க நிற்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் போயிட்டே இருக்கலாம். அரசாங்கம் எத்தனை திட்டங்கள் சட்டங்கள் இது வேணா போடலாம். ஒவ்வொருத்தர் பின்னாடி போலீஸ் பார்க்க முடியுமா? ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வாய்ப்புகள் இல்லை. ஆக விபத்துகள் இல்லாத சமுதாயம் நான் சொன்ன மாதிரி 273 உயிரிழப்புகள் தான் ஏற்பட்டிருக்குன்னு புள்ளி விவரம் சொல்றது. மேபி முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் 15,000 18,000 இருக்கிற இடத்துல பாராட்டப்பட வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட 13,000 பெட்ரோல் வெஹிக்கிள் விட்டுருக்காங்க. 1.25 லட்சம் பேர் அந்த கோல்டன் அவர்னு சொல்லுவாங்கல்ல, விபத்து ஏற்பட்ட உடனே அவங்களை காப்பாத்திருக்காங்க தனி மனிதர்கள். அந்த இடத்துல அரசாங்கம் ஓடி வர்றதுக்குள்ள அக்கம் பக்கத்துல எவனும் விழுந்தான் ஒரு காப்பாத்து. இந்த மாதிரி தனி நபர்களால் விபத்துகள் காக்கப்பட்டு குறைக்கப்பட்டு அப்ப என்ன சொல்லலாம்? ஒரு நாணயத்தின் மதிப்பை அதன் பின்பக்கம் அச்சடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த எழுத்து எண் எப்படி உயர்த்தி காட்டுதோ அது மாதிரி தனி மனித ஒழுக்கத்தால் தான் விபத்தில்லாத சமுதாயம் உருவாகிறது, உருவாகியது, உருவாகும் என்று கூறி இந்த பட்டிமன்றம் விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது தனிநபரே என்று தீர்ப்பளிக்கிறது. வாய்ப்புக்கான நன்றி அனைத்து சொந்தங்களுக்கு.